அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube சேனல். உங்கள் குடும்பத்துக்கு செய்வினை பாதிப்பு இருக்குங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கா? செய்வினை பாதிப்பு இருக்குமோ, அதனால தான் நமக்கு இந்த கெட்டதெல்லாம் நடக்குதோ அப்படிங்கிற ஐயம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த ஆடியோ உங்களுக்கானது, இந்த பரிகார பூஜை உங்களுக்கானது. உங்கள் குடும்பத்தில் செய்வினை பாதிப்பு இருக்குங்கிறத உறுதியாக நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ இந்த ஆடியோ உங்களுக்கானது. பரிகார பூஜை மூன்று மாந்திரீக பரிகார பூஜைகள் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பரிகாரங்கள், ஆயிரத்தெட்டு பரிகாரங்கள் சொல்ல போகிறேன். அதில் மூன்றாவது பரிகாரம் தீய செய்வினை கட்டுக்களை உடைக்கும் மிக எளிமையான பரிகாரம். அன்பானவர்களே, ஒரு தகவல் தெரிஞ்சுக்கோங்க. பரிகாரங்களை முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உங்களது பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அத்துணை பரிகார பூஜைகள் இது வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம், பல பேருக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த பரிகார பூஜையில் நாங்கள் என்ன சொல்கிறோமோ அப்படியே அதை செய்யுங்கள். பரிகாரத்துக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. இந்த ஆண்டு மகாலய அமாவாசை அன்று இறந்தவர்களுக்கு ஆத்மசாந்தி மோட்ச சாந்தி செய்து தருவதற்காக காசி மயானக்கரையில் ஆத்மசாந்தி பூஜைக்கு ஏற்பாடு செஞ்சுருக்கோம். நேரடி அனுமதி கிடையாது. ஏன்னா மயானக்கரையில் நடக்கும் அதர்வண வேத பூஜை என்பதால் இந்த மயானக்கரையை வைத்து துர்மரணத்தால் உயிரிழந்தவர்கள் மற்றும் இயற்கை மரணத்தால் உயிரிழந்தவர்கள், முன்னோர்கள் அனைவருக்கும் ஆத்மசாந்தி செய்ய போகிறோம். உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் ஆத்மசாந்தி செய்யணும், அதுவும் காசியில் வைத்து செய்யணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரங்கள் வழங்கப்படும். காசியில் மகாலய அமாவாசை என்று இந்த ஆத்மசாந்தி பூஜை இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ளது. பரிகாரத்துக்கு போகலாம். இந்த பரிகாரத்துக்கு ரெண்டு பொருள் வேணும். ஒன்று பிள்ளையார் சங்குன்னு ஒரு பொருள், பிள்ளையார் சங்கு. இன்னொன்று புனுகு, பூஜிக்கப்பட்ட சாபம் நீக்கி உயிரூட்டப்பட்ட புனுகு வேணும். இந்த பரிகாரத்தை பதினோரு வாரம் செஞ்சிட்டா போதும். பதினோரு வாரத்துக்குள்ளேயே உங்களுடைய எல்லா செய்வன கட்டும் உடஞ்சி தெரிச்சு ஓடும். அதை நீங்கள் கண்டிப்பாக உணரலாம். இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும்? ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது மணிக்குள்ள ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது மணிக்குள்ளே இதை செய்யலாம்.
என்ன செய்யணும்? உங்கள் வீட்டில் இந்த பிள்ளையார் சங்கை பூஜை அறையில் வச்சிடணும். அந்த பிள்ளையார் சங்கை ஒரு தட்டில் எடுத்து வைத்து புனுகு எடுத்து அந்த பிள்ளையார் சங்கு ஃபுல்லாக பூசி விடணும். புனுகை பிள்ளையார் சங்கில் பூசி அதற்கு சந்தன குங்கும பொட்டு வைத்து அதை பூஜை அறையில் வைத்து கொஞ்சம் வாசனை மலர்களை போட்டு விநாயகப் பெருமானை மனதார பிரார்த்தனை செய்து ஓம் கணேசாய நமக என்று நூற்றி எட்டு முறை சொல்லணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிள்ளையார் சங்கில் புனுகு தடவி அதை பூஜை அறையில் வைத்து வாசனை பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்யணும். ஓம் கணேசாய நமக அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை பண்ணணும். இவ்வளவுதான் விஷயம். அர்ச்சனை பண்ணிவிட்டு தூபதீபம் காட்டிட்டு உங்களுடைய அடுத்த கட்ட வேலைக்கு போகலாம். அந்த பிள்ளையார் சங்கை சுத்தம் பண்ணி நீங்கள் அதாவது தண்ணீர் ஊற்றி கழுவி மீண்டும் அதே இடத்துல பூஜை அறையில் வச்சிடலாம். பிள்ளையார் சங்கம் எப்படி வைக்கணும்னா, ஒரு சின்ன தட்டில் சிகப்பு துணி பரப்பி அதுக்கு மேலே பச்சரிசி வைத்து அதற்கு மேலே தான் பிள்ளையார் சங்கை வைக்கணும். சரிங்களா? இப்படி பதினோரு வாரங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா, இடையில ஒரு வாரம் தவறுது சாமி அப்படின்னா ஒரு வாரம் தவறுனா பரவாயில்ல, ஆனால் முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து செய்யுங்க. பதினோரு வாரம் இப்படி நீங்கள் பிள்ளையார் சங்க புனுகு தடவி நீங்கள் இந்த பூஜையை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய செய்வினை கட்டுக்கள் விலகி ஓடிவிடும். நீங்கள் யாரையும் தேட வேண்டாம். இந்த ஒரு அற்புதமான பூஜையே போதும். அருமையான ஒரு பரிகாரம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த பாதிப்பு இருந்துச்சுன்னா இந்த பரிகாரத்தை சொல்லுங்கள். இந்த ஆடியோ பகிர்ந்து கொள்ளுங்கள். பிள்ளையார் சங்கு மற்றும் பூஜிக்கப்பட்ட புனுகு உங்களுக்கு வேணும்னா எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பூஜை செய்து தருகின்றோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.